Hi friends, welcome to Political Pattarai. India கூட்டணி ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்கு. கூட்டணியில் இருக்க ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நாளும் வெளியில போயிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா பிஜேபி நாளுக்கு நாள் ஸ்ட்ரென்த் ஆகிட்டே போறாங்க. போகிற போக்க பார்த்தா Modi Hat trick அடிச்சு மறுபடியும் இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டு போன்ற மாதிரி தான் தோணுது. ஒருவேளை இந்தியா கூட்டணியில் ஏதாவது மேஜிக் நடந்து அவங்க ஏதாவது ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்கா? இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல Modi வீட்டுக்கு அனுப்ப போகிறது நாங்கள் தான் சொல்லிட்டு ஒரு இருபது பேர் கிளம்பி வந்துட்டாங்க. யாரா நீங்களான்னு பார்த்தா நேற்று வரைக்கும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடுத்து இந்த கட்சிகளாம் திடீர்னு ஒன்றா சேர்ந்து நாங்களாம் ஒரே கூட்டணி, எங்கள் கூட்டணி பேர் இந்தியான்ற பில்டப்போட இறங்குனாங்க. என்னடா இவ்வளோ பெரிய கூட்டணி இருக்குது, பயங்கர பில்டப்பாக வேற இருக்குது, ஒருவேளை Modi நிஜமாவே வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களான்னு பார்த்தா அதெல்லாம் இல்லைன்னு மொதல் கூட்டத்திலே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் கூட்டத்திலே இவங்க கூட்டணியில் பாதி கட்சி தலைவர்கள் வரவே இல்லை.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சரி, வந்தவங்களாவது ஒரு பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுத்தாங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. காரணம், கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சி தலைவர்களுக்குமே நாம தான் பிரைம் மினிஸ்டர் ஆகணுன்ட்டு ஆசை இருக்குது. அதை வெளியில சொல்லனாலும் உண்மை அதுதான். அதனால நீ ஆகக்கூடாது நான் ஆகக்கூடாது சண்டை போட்டுட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்காம எலெக்ஷனுக்கு அப்புறம் நாங்கள் யார் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டாங்க.
இப்பவாவது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
சரி, இத்தனை கட்சிகள் இருந்தாலும் அதில் பெரிய தலைவராக கருதுறது நிதிஷ்குமார் தான். அந்த கூட்டணி கட்சி தலைவருக்கு மட்டும் இல்லை, வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்குமே நிதிஷ்குமார் தான் இதுல வந்து மூத்த தலைவர், சீனியர் அரசியல்வாதி, டீசெண்டான அரசியல்வாதின்ற இமேஜ் இருக்கு. அவர் உண்மையிலே டீசெண்டான அரசியல்வாதியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது தான். ஆனால் ஒரு இமேஜ் ரொம்ப நாளாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு சவுத்தில். நார்த்தில் அவரோட கதை எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ அந்த கதையெல்லாம் விட்டுரும். நிதிஷ்குமார் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கிறதா எல்லாருமே நினைச்சாங்க. அது அந்த கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சிகளும் தெரிஞ்சாலும் அவரை பிரைம் மினிஸ்டர் ஏற்றுக்கிறதுக்கு யாருமே முன் வரல.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இதுலேயே நிதிஷ்குமார் டோட்டல் அப்செட். சரி, இவர் தான் இல்லை வேற யாரையா ஆக்கலான்னு யாரா சொல்லுவாங்கன்னு பார்த்தா நம்ம arvind kejriwal உம் மம்தா பானர்ஜி சேர்ந்து ஒரு சூப்பரான தலைவர் சொன்னாங்க. யார் தெரியுமா? நம்ம காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
இதை இதை கேட்டோன்னே உங்க எல்லாருக்குமே சிரிப்பு வரும்னு தெரியும். காரணம், மல்லிகார்ஜுன கார்கேவை காங்கிரஸ் கட்சியிலே யாரும் மதிக்க மாட்டாங்க. அவரே சும்மா ஒரு பேருக்கு தான் தலைவராக வச்சிருக்காங்க. அப்படிப்பட்டவரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு சொன்னோடனே நிதிஷ்குமார் பயங்கர காண்டாயிட்டாரு. ஏண்டா என்ன என் பேரை சொன்னாவது ஒரு முப்பது சீட்டு நாற்பது சீட்டு எக்ஸ்ட்ரா வரும், அந்த ஆள் பேரை சொன்னால் ஒரு பத்து சீட் கூட வராதுன்ற காண்டில் என்ன பண்ணாரு, உடனே பிஜேபிக்கு ஃபோனை போட்டார். நான் உங்க கூட்டணிக்கு வரேன், இந்த கூட்டணியில் என்னை மதிக்க மாட்டாங்க, சேர்த்துக்க மாட்டாங்கன்னு அவங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டாங்க. இங்கே உடனே சிஎம் பதவி ரிசைன் பண்ணாரு. பிஜேபி சப்போர்ட்டோட மறுபடியும் சிஎம் ஆகிட்டு அவர் ஜாலியாக போயிட்டாரு. சரி, அவர் போயிட்டாரு, மற்றவங்களாம் இருப்பான்னு பார்த்தா திடீர்னு மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்க, நாங்கள் இந்த கூட்டணியில தான் இருக்கிறோம், ஆனால் வெஸ்ட் பெங்காலில் மட்டும் நாங்கள் தனித்து போட்டிடுறோம்னு சொல்றாங்க. நீங்கள் பெரிய பலமாக இருக்கிறதே வெஸ்ட் பெங்காலில் மட்டும்தான், அங்கே நீங்கள் தனித்து போட்டிட்டு மற்ற இடத்துல கூட்டணி வச்சா என்ன வைக்கலாம் என்ன? இதே கதை தான் நம்ம arvind kejriwal உம் டெல்லியில் மட்டும் நாங்கள் தனித்து போட்டிடுறோம், மற்ற எல்லா இடத்துலையும் இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கோம்னு சொல்றாரு. உங்களுக்கு செல்வாக்கே டெல்லியில் மட்டும்தான், பஞ்சாப்ல கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது ஆளுங்கட்சின்றதுனால, அதனால நீங்களும் கூட்டணியில் இருந்தா இல்லை இல்லைன்னா என்னன்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு.
ஆக மொத்தத்தில் நிதிஷ்குமார், மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால் இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்தியா கூட்டணியை ஒரேடியாக உடச்சிட்டு போயிட்டாங்க. மீதி இருக்க தலைவருக்குள்ள ஒரு பிரதமர் வேட்பாளர் அவங்க தேடி சீட் அலோகேஷன்லாம் முடிச்சு வரத்துக்குள்ள Modi அந்த பக்கம் பிரைம் மினிஸ்டராகவே ஆயிடுவார் போல இருக்கு. ஏன்னா ராமர் கோயில் விஷயத்துல பிஜேபிக்கு மட்டும் இல்லை, Modi யோட செல்வாக்கு பல மடங்கு அதிகரிச்சிருக்குன்னு தான் உண்மையான விஷயம்.
ஆஹா.
நம்மளுக்கு அந்த கோயிலை பற்றி ஆயிரம் விமர்சனம் இருந்தாலும் அதால பிஜேபியோட செல்வாக்கு எக்ஸ்ட்ராவாக கூடி இருக்குன்னு தான் சொல்லணும். பிஜேபியோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் நார்த்தில் மட்டும்தான் இருக்குது. அதாவது இந்துக்கள் ஓட்டு மட்டும் நம்மளுக்கு வந்தால் வேணுன்றதுனால தான் ராமர் கோயில் விஷயத்தை இவ்வளோ பெரிய அரசியலாக்கி பெரிய விளம்பரமாக தேடிக்கிட்டாங்க. அது அவங்களுக்கு கை கொடுத்துருக்குன்னு தான் உண்மை. என்னதான் பிஜேபி இந்த பத்து வருஷத்துல பெரிய அளவில் சாதனைகள் எதுவும் பண்ணலைனாலும் எதிரில் ஆளே இல்லை. இந்தியா கூட்டணி உடஞ்சு போனதுனால ஈஸியாக மூன்றாவது முறையாக Modi பிரைம் மினிஸ்டர் ஆகிறது தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல.
கூட்டணி கட்சிகள் யாருமே இல்லைனாலும் சரி, தனித்து போட்டிட்டா கூட பிஜேபி குறைஞ்சபட்சம் இருநூறு தொகுதிகளாக இந்தியாவில் வெற்றி பெறும்ன்றது தான் இப்போதைக்கு நிதர்சனமான உண்மை. அதாவது அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்குன்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி மற்ற கட்சிகளாம் அடிச்சுட்டு பிச்சுன்னு போகிறதுக்கு இந்த பக்கம் Modi க்கு நல்லா சாதகமாக இருக்குது. அது போக பிஜேபி கட்சியிலையும் Modi யும் அமித்ஷாவும் எதிர்க்கிறதுக்கு ஆளே இல்லைன்றது தான் உண்மை. என்னதான் உத்தரப்பிரதேஷ் முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை Modi க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சொன்னாலுமே அது பெரிய அளவில் எடுபடலன்னு தான் உண்மை. ஏன்னா Modi க்கு இருக்கிற செல்வாக்கு அளவுக்கு யோகிக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஆர்எஸ்எஸோட முழு சப்போர்ட் Modi க்கு இருக்கிறதுனால அடுத்த முறையும் அவர் தான் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஜேபி வரலாற்றிலே ஒருத்தருக்கு இத்தனை முறை சான்ஸ் கொடுத்தாங்கன்னா அது Modi க்கு மட்டும்தான். காரணம் அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு வளர்த்துருக்காரு. இல்லைன்னா செல்வாக்கு இருக்க மாதிரி காட்டிக்கிறார், ஏதோ ஒன்று உண்மை.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இந்த பக்கம் பார்த்தா நம்ம இந்தியா கூட்டணி நிலைமை ரொம்ப பாவமாக இருக்குது. காங்கிரஸ் ஏற்கனவே நாற்பது சீட்டு தான் ஜெயிச்சாங்க. சரி, இந்த கட்சியெலாம் கூட இருந்தால் கூட ஒரு பத்து ஐம்பது இருபது சீட்டு ஜெயிக்கலான்னு பார்த்தாங்க, அதுவும் நடக்காது போல இருக்குது. இந்த பில்டப்லாம் வச்சு தமிழ்நாட்டில் பதினெட்டுலேருந்து இருபது சீட்டு வரைக்கும் கேட்கலான்னு ஐடியா வச்சுருந்தாங்களாம். போகிற போக பார்த்தா அவங்களுக்கு வெறும் அஞ்சு சீட்டு தான் கொடுப்பாங்க உங்களுக்கு திமுகவில். அதுலேயே ஜெயிக்கிறதுக்கு வேட்பாளர் இருக்காங்களான்னு தேடிக்குங்க.
எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன என்ன நினைப்பான்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த ரெண்டு கூட்டணியில் இருக்க ப்ளஸ் அண்ட் மைனஸ் பார்த்தோம். எலெக்ஷன் நெருங்க நெருங்க இந்த காட்சிகள்லாம் மாறலாம், என்ன வேணால் நடக்கலாம். அதை பற்றி போக போக அடுத்த வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.